Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் சூப்பர் மூன் பகுதி சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது. அதற்கு இந்தியாவில் வந்து காட்சி இருக்குமா இருக்காதா, நாளை நாள் கிரகணத்தின் போது என்ன மாதிரியான விளைவு ஏற்படும், இதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு அவேர்னஸாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதை விட ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இது தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செப்டம்பர் மாதம் நாளை நாள் சூப்பர் மூன் சந்திர கிரகணத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணம் எந்த மாதிரியான கிரகணம், இதனுடைய தாக்கம், வீரியம் எல்லாமே இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணம்னா என்னங்கிறது முழுசாக இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், என்னங்கிறத பார்க்கலாம். இந்தியாவில் அல்லது ஆஸ்ட்ரோ ஆர்வலர்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் காணக்கூடிய வரவிருக்கக்கூடிய பகுதி சந்திர கிரகணம் நாளை நாள் சூப்பர் மூனை தவற விடாமல் பார்க்கணும் என்று குறிப்பிடப்படுது. இந்தியாவில் உள்ள அஸ்ட்ரோ ஆர்வலர்கள் வந்து கண்டிப்பாக இதை பார்த்துருவோம். அப்புறம் அமெரிக்கா ஐரோப்பாவில் இருக்கிறவங்களும் காணணும். அந்த மாதிரியான ஒரு கிரகணம் தான் நாளை நாள் பார்க்கக்கூடிய இந்த கிரகணம். இந்த நிகழ்வு வந்து சந்திரனுடைய நிழலை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். மேலும் இது பார்க்கக்கூடிய அத்தனை பார்வையாளர்களுக்கும் ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும். மேலும் இந்த நிழலை பார்ப்பதற்கு சிறப்பு உபகரணங்கள் எதுவும் தேவையில்லை. ஸோ சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிரகணங்களை நாளை நாள் பார்க்கலாம். ஸோ செப்டம்பர் 18ஆம் தேதி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசி 2வது நாள் புதன்கிழமை பௌர்ணமி அதுவுமா இந்த சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது. மேலும் இது ஒரு முக்கியமான சந்திர கிரகணம் என்று குறிப்பிடலாம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய நட்சத்திர பார்வையாளர்கள் ஒரு பகுதி சந்திர கிரகணத்தை நாளை நாள் சூப்பர் மூனாக தயாராகி பார்க்கலாம். அனைத்தும் ஒன்றாக உருண்டது நாளை நாள் பார்க்க முடியும். இந்தியாவில் உள்ள வானியல் ஆர்வலர்கள் தங்கள் வானத்தில் இந்த காட்சியை காண முடியாது. ஆனால் மற்ற பகுதிகளில் இது காண முடியும். முழுவதுமான தெளிவான வானத்தில் ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் புதன்கிழமை காலையில் இந்த அதிசயம் தெரியும். சாரி, புதன்கிழமை விடியற் காலையில் இந்த அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும். பூமிக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில கடந்து செல்லும்போது இந்த பகுதி சந்திர கிரகணமானது நிகழ்கிறது. அது ஒரு நிழலை வந்து வீசுகிறது. ஒரு சந்திரனின் ஒரு துண்டை கருமையாக்குகிறது மற்றும் அதிலிருந்து கடித்தது போல் தோன்றுகிறது.
மேலும் வழக்கத்தை விட சந்திரன் பூமிக்கு அருகில் ஒரு அங்குலம் இருப்பதால் அது வானத்தில் சற்று பெரிதாக தோன்றும். இந்த ஆண்டு மீதம் இருக்கக்கூடிய 3ல சூப்பர் மூன் ஒன்றாக நாளை நாள் நடக்கக்கூடிய கிரகணமானது பார்க்க முடியும். சூரியனுடைய ஒளி சிறிது தடுக்கப்படுவதால் சந்திரன் சற்று மங்கலாக இருப்பார் என்று ஹொடனாவில் உள்ள நியூயார்க் மாநில பல்கலைக்கழகத்தின் வானியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. நாசாவுடைய கூற்றுப்படி கூட பூமி, சந்திரன் மற்றும் சூரியன் ஒரு வருடத்தில் 4 முதல் 7 முறை சூரிய அல்லது சந்திர கிரகணத்தை உருவாக்க வரிசையாக நிற்கிறது. இந்த சந்திர கிரகணம் இப்போ இதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் நடந்தது. இப்போ அடுத்ததாக ரெண்டாவதாக செப்டம்பர் 18ஆம் தேதி நாளை நாள் நடக்க இருக்கு. மேலும் இந்த ஆண்டுடைய சூரிய கிரகணமும் 2 இருக்குது. அதில் ஒன்று நடந்துருச்சு, அடுத்து ஒன்று நடக்க இருக்க போகுது. ஸோ சந்திர கிரகணத்துக்கான சிறப்பு கண் பாதுகாப்பு நமக்கு நாளை நாள் தேவையில்லை. பார்வையாளர்கள் நிர்வாண கண்ணால் நாளை நாள் சந்திரனை உற்று நோக்கலாம் அல்லது நெருக்கமாக பார்க்க தொலைநோக்கிகள் மற்றும் தொலைநோக்கிகளை தேர்வு செய்யலாம். நீங்களும் பார்க்கணுன்னா அந்த மாதிரி பார்க்கலாம். அதே போல் காலப்போக்கில் சந்திரனுடைய நுட்பமான சுருங்குவதை கண்டறிய சில மணி நேரங்கள் வெளியே தொங்க விடுவதற்கு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதாவது அந்த இதை தொங்க விடணுமா. மாலையில் பலமுறை எட்டி பார்க்கக்கூடிய டென்வர் இயற்கை மற்றும் அறிவியல் அருங்காட்சியகத்தின் கண்காணிப்பாளர் கக்சுன் யூ இதை பற்றி நிறைய தாள்களை கூறியிருக்கிறாரு. ஒரு நிமிடத்திலிருந்து அடுத்த நிமிடம் வரை நீங்கள் அதிகம் நடப்பதை காண முடியாது என்று கூறப்படுது. மிகவும் குறிப்பிடத்தக்க சந்திரனை பார்க்க கரெக்டாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் பூமியின் நிழல் முற்றிலும் மறைத்துவிடும். மேலும் பூமியின் வளிமண்டலத்தில் வடிகட்டப்படக்கூடிய சூரிய ஒளியின் தவறான பிற்களால் சிவப்பு மண்ணும் பூசப்படும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நாளை நாள் கிரகணத்தின் போது வானத்தில் அதிசயம் நடக்கும். இதை பற்றி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விதமாக ஆய்வாளர்கள் கணிக்கிறாங்க. ஸோ அதில் ஒன் ஆஃப் the ஒரு சில கணிப்புகள் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்ததாக இந்த கிரகணத்தின் போது மெயினாக பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் உணவுப் பொருட்கள் கெடாமல் இருக்கிறதுக்கு தர்பை புல் பயன்படுத்தணும். அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தின் போது கோவிலுக்கு போகலாமா அப்படிங்கிறதும் ஷேர் பண்ணியிருக்கேன். கிரகணத்தின் போது என்ன மாதிரியான விளைவுகள் எல்லா ராசிக்கும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்ம சேனலில் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க.
அப்புறம் கிரகணத்தின் போது நாளை நாள் வீட்டு வாசலில் உலக்கை வைத்து செக் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் தெரியறது ரேர் தான். ஏன்னா கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வைக்கும்போது கிரகணம் நடக்கிறது நமக்கு மேக்சிமம் வந்து இந்த இது வந்து உலக்க காமிச்சு கொடுக்காது. ஆனால் கிரகணம் இந்தியாவில் தெரிகிற மாதிரி இருந்தால் நாம் வந்து பார்க்க முடியும் இந்த மாதிரி உலக்கை வைத்து. அதே போல் கிரகண டைமில் நாம் பண்ண வேண்டியதில் மெயினாக வந்து விளக்கேற்றி தெய்வ வழிபாடு செய்கிறது தான். மற்ற நாட்களை விட கிரகணத்தின் போது கிரகணத்துடைய வீரியம் அதிகமாக இருக்கும். அதை விட நாம் பண்ணக்கூடிய பூஜைக்கான பலன் அதிகமாக கிடைக்கும். அதனால் கிரகணத்தின் போது நாம் பூஜை பண்ணுவது ரொம்ப முக்கியம். என்ன மாதிரியான பூஜை பண்ணணும்னா விளக்கேற்றி பூஜை பண்ணணும். விளக்குங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பயங்கரமான இதெல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள். இப்போ கிரகணம் நடக்கக்கூடிய அந்த டைமில் ஸ்டார்ட் ஆகி கிரகணம் முடிகிற வரைக்கும் விளக்கு அணையாமல் எரியிற மாதிரி பார்த்துக்கணும். அணையா விளக்கை ஏற்றணும். அதுதான் வந்து நாலு நாள் பண்ணணும். அணையா விளக்குனா வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கு, குத்து விளக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஒரு பெரிய நல்லா அகல் விளக்கை வந்து எடுத்து பயன்படுத்தணும். அகல் விளக்கு இருக்கிறவங்க அகல் விளக்கை பயன்படுத்திக்கோங்க. அகல் விளக்கு இல்லாதவங்க அகல் விளக்கு வாங்கி பயன்படுத்துங்க. கிரகணம் நாளை நாள் காலையில் 6 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும், 10 மணி வரைக்கும் இருக்குது. காலையிலே கிரகணம் வந்து முடிஞ்சிடும். அதனால் கிரகணம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முடிகிற வரைக்கும் விளக்கு அணையாமல் பார்த்துக்குங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சாப்பிடுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சமைத்து அதுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. கிரகண டைமில் சாப்பிட்றது உங்களுக்கு அஜீரண கோளாறை ஏற்படுத்தும். ஏன் கிரகண டைமில் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அது ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ரீசனை ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அது பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய தாள்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கிரகணம் நடக்கும்போது ஏதாவது ஒரு ஜப மந்திரத்தை சொல்லுங்கள். இஷ்டதெய்வ மந்திரம் சொன்னாலும் சரி, இல்லை நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, ஜப மந்திரங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த நேரத்தில் சொல்லும்போது அதிக பலன் நமக்கு கிடைக்கும். மற்ற நேரத்தில் சொல்கிறத விட இந்த மாதிரி கிரகண நேரத்தில் சொல்லும்போது அதுக்கு அதிக பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் ஜப மந்திரத்தை கிரகண டைமில் சொல்லுங்கள் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கிரகண டைமில் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். கிரகண டைமில் என்ன மந்திரம் சொல்லணும்னா ஓம் நமோ நாராயணா போற்றி, இல்லைனா ஓம் நமோ சிவனையே போற்றி, இல்லைனா ஓம் விநாயகா போற்றி, இல்லைனா ஓம் முருகா போற்றி, இல்லைனா ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி. இந்த மாதிரி மந்திரங்கள் இருக்குது. இந்த மந்திரங்களில் ஏதாவது ஒரு சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. கிரகணம் முடிகிற வரைக்கும் சொன்னாலும் சரி, இல்லை கிரகணத்தில் ஆரம்பத்தில் ஒரு அரை மணி நேரம் சொன்னாலும் சரி, இந்த மந்திரம் சொல்லும்போது இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்பிக்கையோட சொல்லி பாருங்கள். கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி கண்டிப்பாக வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணணும். அது எப்படி பண்ணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோவில் கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கிரகணம் நடக்கிறது என்ன மாதிரி அப்படிங்கிறது ஒவ்வொருவருமே தெரிஞ்சு விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் வந்து கிரகணத்தை பற்றி நிறைய தாள்களை நான் உங்களுக்கு டெய்லியுமே கொடுத்துட்ருக்கேன். அதில் ஒன் ஆஃப் the ஒரு தாள்கள் தான் இந்த தாள்கள். ஸோ இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கிரகணத்தை பற்றியும் கிரகண நேரத்தில் அந்த விளக்கேற்றி மந்திரத்தை சொல்வதை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் ஒன்று பண்ணிட்டீங்கனாவே நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.